பங்கு என்னுடன் இருப்பவர்கள் கொண்டிருக்கிற பங்கில் பன்னூறு மடங்கு அதிகம். நான் நல்லா இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஆசைப்படுகிறான். அல்லாஹ் ஆசைப்படுகிறான், நான் நல்லா இருக்கணும். ஏன் ஆழமாக பதிவு செய்கிறேன்? உன் நாவு என்னை நினைக்கிற போதெல்லாம், உன் உள்ளம் என் பக்கம் திரும்புகிற போதெல்லாம், நான் தடுத்ததில் நீ வெறுப்பு கொள்கிற போதெல்லாம் உன்னை கேவலப்படுத்த நான் விரும்ப மாட்டேன் என்றான் அல்லாஹ். தவறு எங்கே? நான் சோதனைக்கு ஆளானதற்கு யாரு காரணம்? என் ரப்பை வருத்தப்படுவதா? இன் ஷக்கர்தும் வஆமன்தும், என் மீது நீங்கள் நம்பிக்கையோடு வாழுங்கள், உங்களை இழிவுபடுத்த மாட்டேன். நான் கொடுத்ததையெல்லாம் நன்றியோடு நினைத்து பாருங்கள், உங்களையே நான் சங்கடப்படுத்த போகிறேன். அப்படியானால் உங்களுக்கு நம்பிக்கை குறையும் போது கொஞ்சம்.